Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாத குஞ்சுகள் வந்து மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பது ப்ளஸ் குஞ்சுகள் இருந்துச்சுங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு சிறுவடையை மட்டும் ஒரு நண்பர் வந்து ஒரு இருபத்தி மூணு பீஸ் வாங்கிட்டு போயிட்டார். அதில் வந்து சிறுவடை இருபத்தோரு பீஸும் மொட்டை கழுத்து ஒரு ரெண்டு பீஸும் வாங்கிட்டு போயிட்டார். மிச்சம் மொட்டை கழுத்துக்கள் மட்டும் விற்பனைக்கு இருக்குது. இதில் வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு மாத குஞ்சுகள், எல்லாமே மொட்டை கழுத்து குஞ்சுகள் தான் இருக்குது. ஒரே ஒரு சிறுவடை இருக்குது, சொல்கிற மாதிரி ஒரு சிறுவடை இருக்குது. அவர் வந்து இருபத்தோரு சிறுவடையும் ரெண்டு மொட்டை கழுத்தும் வாங்கிட்டு போயினார். சிதம்பரத்தை சேர்ந்த நண்பர் ஒருத்தவர். இதுக்கு முன்னாடி நம்மள்ட்ட வந்து ஒரு அந்த ஒரு மாத குஞ்சுகள் இதுக்கு முன்னாடி ஒரு பேட்ச் போட்டிருந்தோம் இல்லையா, எண்பது குஞ்சுகள் இருக்குது அப்படின்னு போட்டிருந்தோம் இல்லையா, அதில் வந்து ஒரு இருபது பீஸ் வாங்கிட்டு போயிருந்தார். அப்புறம் ஒரு ஒரு ரெண்டு வாரம் கழித்து திரும்ப வந்து நம்ம நேத்தி போட்ட போஸ்ட் போட்டிருந்தோம் இல்லையா, சிக்கு பொரிச்சிருக்கு, இருபத்தி நாலு குஞ்சுகள் பொரிச்சிருக்குன்னு போட்டிருந்தோம் இல்லையா, அதை அவருக்கு சொல்லியிருந்தோம், உங்களுக்கு தேவைன்னா வாங்கிக்கோங்கன்னு சொல்லி. அதை பார்க்க வந்தவர் அது வந்து கொஞ்சம் வேலை அதிகம், ப்ரூடிங் போடணும் அப்படின்னு திங்க் பண்ணி நான் இந்த ஒரு மாதம் குஞ்சுகள் காமிச்சதுனால இதை அவர் வந்து வாங்கிட்டு போனார். இதில் வந்து அவருக்கு வந்து அதான் சொன்ன மாதிரி இருபத்தோரு சிறுவடையும் ரெண்டு மொட்டை கழுத்து குஞ்சுகளும் வாங்கிட்டார். மிச்ச குஞ்சுகள் எல்லாமே மொட்டை கழுத்து விற்பனை இருக்குது. ஒரே ஒரு சிறுவடை மட்டும் இருக்குது, மிச்சம் எல்லாமே இதில் இருக்கிறது மொட்டை கழுத்து தான். வேண்டுன்றவங்க வாங்கிக்கலாம். இதெல்லாம் ஒரு மாத குஞ்சுகள். மொட்டை கழுத்தை பொறுத்தவரை ஒரு மாத குஞ்சுகள் வந்து நம்ம நூற்றி அறுபது ரூபா கொடுக்குறோம். வேணுன்றவங்க நேரில் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. ஒரு அஞ்சு ரூபா, மூணு ரூபா, அஞ்சு ரூபா ரேஞ்சில் நம்ம குறைச்சி கொடுக்கலாம் நேரில் வரவங்களுக்கு. வேணுன்றவங்க உங்களை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? எல்லாமே வந்து தாய்க்கோழி மூலமாக பொரிச்சது தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த பொரிக்கும் போது ஒரு வீடியோ போட்டிருந்தேன் நான். கோழிலேருந்து கொஞ்சம் பொரிச்சு இந்த வீடியோ நான் போட்டிருந்தேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. எல்லாமே தாய்க்கோழி மூலமாக அவையும் வச்சு பொரிச்சு தான். எதுவும் இன்குபேட்டர் இல்லை நம்மள்ட்ட இதுவரைய. ஸோ இன்குபேட்டரில் அதனால் நான் இன்குபேட்டரில் பொரிக்கிறது தப்புன்னு சொல்ல வரல. ஸோ நான் என்கிட்ட இருக்கிற ஸ்பெஷல் மட்டும் சொல்கிறேன், அவ்வளோதான். நானே கூட இப்போ காலத்தில் இன்குபேட்டர் வச்சு யூஸ் பண்ண வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் இன்றைக்கி தாய்க்கோழி மூலமாக பொரிச்சு வச்சுங்கிற ஸ்பெஷல் வந்து நமக்கு இருக்குது. அதனால் அதை உங்களுக்கு நான் மென்ஷன் பண்ணி சொல்கிறேன். தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். நம்ம ஊர் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி வட்டம் ராஜாகுப்பம் கிராமம். நமக்கு குறிஞ்சிப்பாடி தாலுக்கா ஆஃபீஸுக்கு முன்னாடி நம்மளுடைய ஃபார்மு. வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க.